Nathan T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் தாயின் கருவறை மட்டுமே. அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். உலகிற்கே அன்னையாக விளங்கக்கூடியவள் ஸ்ரீ காமாட்சி தேவி. இந்த அன்னையர் தின நாளில் நாம் காமாட்சி தேவியை நினைத்து துக்க நிவாரண அஷ்டகத்தை சொல்லி வந்தால் மேன்மேலும் நமது குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் மனிதர்களின் வாழ்க்கை. ஆனால் பல மனிதர்களுக்கு இன்பங்களை விட துன்பங்களையே தங்களின் வாழ்வில் அதிகமாக சந்திக்கின்றனர். அதிக அளவு துன்பங்கள் சில சமயங்களில் அவர்களின் மன உறுதியை, மனக்கவலைகளை அதிகரிப்பதோடு எதிலும் முழுமையான ஈடுபாடு கொண்டு செயல்பட முடியாமல் செய்து வாழ்வில் மேலும் கஷ்டங்களை அதிகப்படுத்துகிறது. இவற்றையெல்லாம் போக்கும் விதமாக சிறப்பான மந்திரமாக அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்மனின் துக்க நிவாரண அஷ்டகம் இருக்கிறது. அந்த துக்க நிவாரண அஷ்டகம் மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே என்று தொடங்கும் இந்த பாடலை இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய், படர் தரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி என்று முடியும் இந்த பாடலை அனைவருக்கும் தெரிந்த இந்த பாடல் அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்மனை போற்றி இயற்றப்பட்ட துக்க நிவாரண அஷ்டகம். இதை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காமாட்சி அம்மன் விளக்கேற்றி இந்த அஷ்டகத்தை மனம் ஒன்றி பாடினால் உங்களை பாடாய்படுத்தும் அனைத்து துன்பமும் நீங்கும். வீட்டில் தரித்திர நிலை மாறி செல்வ செழிப்பு, மன அமைதி, நினைத்த காரியங்கள் தடையின்றி ஒரு விதமான வெற்றிகளை நமக்கு அருளக்கூடிய இந்த துக்க நிவாரண அஷ்டகம் நாம் குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால வேளையில் இதை சொல்லி வந்தால் நமக்கு அதிக பலன் கிடைக்கும். உயிர்களில் மனிதர்களை மட்டுமே துக்கம், சோகம், கவலை போன்ற உணர்வுகள் நம்மை அதிகம் பாதிக்கின்றன. இவை பெரும்பாலும் நமது கர்ம வினை பயன் காரணமாகவும் இருக்கலாம். ஆகையால் நீங்கள் நம்பிக்கையுடன் அன்னை ஸ்ரீ காமாட்சியை நினைத்து மனமுருகி துக்க நிவாரண அஷ்டகத்தை சொல்லி வாருங்கள். ஸ்ரீ காமாட்சி அம்மனின் பரிபூரண அருளாசி நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையோடு இந்த துக்க நிவாரண அஷ்டகத்தை சொல்லி வாருங்கள். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.